அகலப்படும் எலும்புக்கூடுகள் உரியவாறு பேணப்பட வேண்டும், கொழும்பு ஐநா அலுவலகம் இதை உறுதிப்படுத்த வேண்டும் என்கிறார் CV என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. அது தொடர்பில் நாங்கள் பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட 46(1) தீர்மானத்தின் ஊடாக அளிக்கப்பட்டுள்ள ஆணையின் பிரகாரம் செம்மணி மனித புதைகுழியில் கண்டறியப்படும் எலும்புக்கூடுகள் உள்ளிட்ட மனித எச்சங்கள் முறையாக சேமிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு பகுப்பாய்வுக்குட்படுத்தப்படுவதை கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் உறுதிப்படுத்தும் என tamil மக்கள் கூட்டணியின் செயலாளர் CV Vigneswaran அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் சர்வதேச மேற்பார்வைக்கு உட்படுத்தப்பட வேண்டியதன் அவசியம் தொடர்பில் அவர் மேலும் கூறியிருப்பதாவது, செம்மணி மனித புதைகுழி அகழ்வானது மனித உரிமைகள் மற்றும் யுத்தத்தின் போது அப்பாவி tamil மக்களுக்கு நேர்ந்த கதி தொடர்பில் அக்கறையுடையோரின் மனசாட்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் 6ஆம் மற்றும் 7ஆம் நாள் அகழ்வு பணியின் போது சிறுவர்கள் உள்ளிட்டோரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருப்பதோடு அவற்றின் ஒன்றில் யுனிசெஃப் அமைப்பினால் வழங்கப்பட்டதை போன்ற நீல நிற புத்தகப்பை மற்றும் விளையாட்டு பொம்மையுடன் புதைக்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்போது வரை மீட்கப்பட்டிருக்கும் சகல எலும்புக்கூடுகளும் அரச சட்ட வைத்திய அதிகாரியின் பொறுப்பின் கீழேயே வைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் விளைவாக அந்த எலும்புக்கூடுகள் சிதைக்கப்படுவதற்கும் ஆதாரங்கள் அளிக்கப்படுவதற்கும் வாய்ப்பிருப்பதாக மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் கரிசனை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே மனித புதைகுழி அகழ்ந்து எலும்புக்கூடுகள் மற்றும் எச்சங்கள் மீட்கப்படுவது தொடக்கம் அவை ஆய்வுக்கூடத்துக்கு எடுத்து செல்லப்படுவது வரையான ஒட்டுமொத்த செயல்முறையையும் எந்தெந்த தரப்பினரால் கையாளப்படுகிறது என்பது குறித்து உடனடியாக அவதானம் செலுத்தப்பட வேண்டியது அவசியமாகும். இல்லாவிடின் தடயவியல் பரிசோதனை முடிவுகள் சட்ட ரீதியாக வலுவிழக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளை சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பாதுகாப்பாக வைக்குமாறு அரசாங்கத்திடம் சர்வதேச சமூகம் வலியுறுத்த வேண்டும். ஆதாரங்களை திரட்டல் மற்றும் பகுப்பாய்வு செய்தல் என்பன சுயாதீன தடயவியல் பகுப்பாய்வு குழு அல்லது சர்வதேச நிபுணர்களால் கையாளப்பட வேண்டுமே தவிர அவை இலங்கை அரசாங்கத்தினால் கையாளப்படக்கூடாது என்பதாகவும் நேற்றைய தினம் சி விக்னேஸ்வரன் அவர்கள் இது தொடர்பான விடயத்தை கோரிக்கையாக முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பிரதானமான செய்திகளாக இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.